Deepavali வந்தாச்சு. இந்நேரத்துக்கு எல்லாரும் Dress வாங்கணும், பட்டாசு வாங்கணும்னு ஷாப்பிங் மோட்ல இறங்கி இருப்பீங்க. ஆனா இன்னொரு பக்கம் எப்படிடா ஊருக்கு போய் சேர போறோம், இன்னும் டிக்கெட் வேற கிடைக்கல, பஸ்ல போக போறோமா, ட்ரெயின்ல போக போறோமா, இல்ல தக்கல்ல டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதா, அப்படி இப்படின்னு பல கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க. இந்த நேரத்துலதான் சும்மா மாசா நம்ம அண்ணனுங்கெல்லாம் என்ட்ரி கொடுப்பாங்க. வேற யாரும் இல்ல, தாறுமாறான டிக்கெட் விலையோட வரக்கூடிய நம்ம ஆம்னி பஸ் அண்ணனுங்களை தான் சொல்றேன். வருஷா வருஷம் இதே பிரச்சனை தான். வருஷா வருஷம் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது ஆக்ஷன்ஸ் எடுக்க தான் செய்றாங்க. ஆனா எதுவும் பெருசா மாறின மாதிரி இல்ல. சோ இந்த வருஷமும் இதுக்காக கவர்மெண்ட் சில ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், பேசஞ்சர்ஸ் நீங்க டிராவல் பண்ணக்கூடிய ஆம்னி பஸ்ல டிக்கெட் விலை அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா நீங்க கால் பண்ணி உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படும்.
Hello.
So district வைஸா எந்தெந்த நம்பருக்கு கால் பண்ணலாம் அப்படின்ற நம்பர்ஸை கவர்மெண்ட் இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ பொதுமக்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஊருக்கு போறவங்க எல்லாம் டிராவல் அப்போ பார்த்து பத்திரமா ஊருக்கு போய் சேருங்க. சந்தோஷமா சேஃபா இந்த தீபாவளியை கொண்டாடுங்க.